அடுத்து நம்ம பார்க்க போகிற திருக்குறள் தலைப்பு கண்ணோட்டம். கண்ணோட்டம் எனும் கலிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. கண்ணோட்டம் எனும் கலிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. கண்ணோட்டம் எனும் கலிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலக்குப் பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையானவர்கள். பண் எனாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணெனாம் கண்ணோட்டம் இலாத கண். பண்ணெனாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணெனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணெனாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணெனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதைத் தவிர வேறு எந்த பயனும் இல்லாதவையாகும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் அல்ல, புண். மண்ணோ டியைந்த மரத்தனையர் கண்ணோ டியைந்து கண்ணோ கண்ணோடாதவர். மண்ணோடியைந்த மரத்தனையர் கண்ணோடியைந்து கண்ணோடாதவர். ஒருவருக்கு கண்ணிருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்திற்கு ஒப்பானவரே ஆவர். மண்ணோடியைந்த மரத்தனையர் கண்ணோடியைந்து கண்ணோடாதவர். ஒருவருக்கு கண்ணிருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போர்க்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போர்க்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடிப் பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடிப் பொறுத்தாற்றும் பண்பே தலை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையோரிடத்திலும் பொறுமை கற்பது மிக உயர்ந்த பண்பாகும். பெயக்கண்டும் நஞ்சுண் டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண் டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்திக் களிப்படைவார்கள்.